இது வரைக்கும் திருவரந்தம்ல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. தன்னோட அப்பாவான முத்துவை கொன்னுதான் அரியணை ஏறினான் சேதுபதி. ஒரு நாள் அரசவையில அவன் மகன் வருணன் சேதுபதி செஞ்சது தப்புன்னு சொல்லும் போது தான் மகனையே கொல்ல போனான். அப்ப மகாமந்திரி வல்லவர் தான் வருணனை காப்பாத்தினாரு. எப்படி சேதுபதியோட கையால முத்துவை கொல்ல வச்சானோ அதே மாதிரி வருணன் கையால சேதுபதியை கொன்னு வருணனை தான் கொன்னு அரியணை ஏறலான்னு முடிவெடுத்தான் வல்லவன். கலைவல்லூர் திருவரந்தத்தோட எல்லையை பகிர்ந்த நாடு. தன்னோட மானசீன குருவான அரசர் முத்துவ கொன்ன சேதுபதியை பழிவாங்க செந்தமிழ் சேனா படைன்னு ஒரு அமைப்பை தன்னோட நண்பன் துருவாச்சாரியர் கூட சேர்ந்து அமைச்சு அதுக்கு வழி நடத்திட்டு இருந்தாரு கலைவல்லூர் அரசர் கலைசுந்தரம். இப்போ கதைக்களம் நடக்கும் இடத்துல இருந்து கொஞ்ச காலம் பின்னாடி போய் திருவரந்தத்தை ஆண்ட அரசர் சேதுபதியோட அப்பாவான முத்துவோட கதையை பார்க்கலாம் வாங்க. இளவரசர் முத்துவும் கலைவல்லூர் இளவரசர் கலையரசரும் குரு கார்த்திகேயரோட ஆசிரமத்துல ஒன்னா படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன வயசுலயே அவங்க ரொம்பவே நெருங்கிய நண்பர்களானாங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க மனசுல என்ன இருக்குன்னு ரெண்டு பேரும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நேரத்துலதான் கலைவல்லூர் அரச குடும்பம் ஆசிரமத்துக்கு வந்திருந்தாங்க. கலையரசிய பார்த்த கணமே முத்துவுக்கும் கலையரசிக்கும் காதல் மலர்ந்துச்சு. இதே நேரத்துலதான் திருவரந்தம் அரச குடும்பம் வந்தாங்க. அப்போ முத்துவும் கலையரசனும் வெளிக்காட்டிய வீரத்தை பார்த்து எல்லாருமே மெய் மறந்து போறாங்க. கலையரசி பத்தி தெரிஞ்சிட்ட அப்புறம் அவங்கள மருமகளா ஏத்துக்க ராமலிங்கரும் உமையாதேவியும் சம்மதிக்கிறாங்க. அரண்மனைக்கு போற வழியில ஆசிரமத்துல மலர்விழின்ற ஒரு பெண்ணை தங்களோட மகளா தத்தெடுத்துக்கிறாங்க. திருவரந்தம் அரசவையில ஒரு மது விவகாரம் வருது. அந்த மது விவகாரத்துல உண்மையான மதுவாலையின் உரிமையாளனை தண்டிச்சதா எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த உண்மையான மதுவாலையின் உரிமையாளனை யாருமே பார்த்தது கிடையாது. ஒரு நாள் திருவரந்தத்தோட வருங்கால அரசியை தேர்வு செய்யும் பொருட்டு மகாமந்திரி சத்தியவானரும் இளவரசி மலர்விழியும் கலைவல்லூர் நோக்கி போறாங்க. அங்க கலைவல்லூர்ல கலையரசியை புடிச்சு போன மகாமந்திரி சத்தியவானர் திருவரந்தத்தோட அரசியாக எல்லா தகுதியும் கலையரசிக்கு இருக்குன்னு தன்னோட விருப்பத்தை சொல்றாரு. ஒரு நாள் மலர்விழியை பார்க்க குன்றனூர்ன்ற ஊரை சேர்ந்த ஒருத்தன் வரான். அவங்க கிட்ட மலர்விழி ஏதோ கொடுக்குறாங்க. அதை வாங்கி படிச்ச உடனே அவன் செத்தான் ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. கோட்டைபுரம் கோட்டையன். கோட்டைபுரத்தரசன் தான் கோட்டையன். திருவரந்தத்தின் எதிரி நாடான கோட்டைபுரத்தரசன் கோட்டையன் திருவரந்தத்து மேல போர் எடுத்து வரான். இந்த போர் திருவரந்தத்தோட அரியணைக்கான மட்டும் இல்ல, அரசி உமையாதேவியையும் கைப்பற்றதான்னு சொல்றான். இத கேட்டு கோவப்பட்ட உமையாதேவி அரசர் ராமலிங்கர் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோட்டையனை உயிரோடு புடிச்சு ஏன் முன்னாடி கொண்டு வாங்க, நான் அவன் தலையை வெட்டின அப்புறம்தான் நம்மளோட வீரர்கள் எல்லாம் அரண்மனைக்குள்ள வரணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ராமலிங்கரும் அதற்கு சம்மதிக்கிறாரு. போரானது ஆரம்பிக்குது. ஆனா போருக்கு முன்னாடியே கோட்டையன் அந்த உண்மையான மதுவாலை உரிமையாளர் கூட கை கோர்த்துக்கிட்டான். அந்த மதுவாலை உரிமையாளர் கிட்ட வாங்கின குண்டுகளை இந்த போர்ல உபயோகிச்சான். அதை வச்சு அரசர் ராமலிங்கர் கலை உலக அரசர் கலைச்செல்வரை கைது பண்றான். கலைச்செல்வரை கொல்ல வாள் எடுத்துட்டு போகும்போது யாருமே எதிர்பாராத மாதிரி இரு அம்புகள் வந்து விழுந்தது. ஆமா, இளவரசர்களான முத்துவும் கலையரசரும் தான் நாட்டை காப்பாத்த ஒரு படையோட வந்து நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரையும் புடிச்சிட்டு வர கோட்டையின் போகும்போது யாருமே எதிர்பாராத மாதிரி போர் மீண்டும் தொடங்கிச்சு. ஏன்னா அரசர்களை புடிச்சு வச்சவனே போர் முடிஞ்சிச்சுன்னு அந்த குண்டுகளை கண்டுக்காம விட்டான் கோட்டைபுரத்து வீரர்கள். அந்த நேரத்தை பயன்படுத்தி திருவரந்தம் தளபதி செங்குட்டுவனோட மகன் இனியன் அந்த குண்டுகளை தன் பக்கம் கொண்டு வந்தாரு. அந்த குண்டுகளை வச்சு கோட்டைபுரத்து சேனை வீரர்களை ஒரு துவம்சம் பண்ணாங்க திருவரந்தம் வீரர்கள். கோட்டையனையும் இளவரசர்கள் கைது பண்ணி வச்சிருந்தாங்க. திருவரந்தம் கோட்டைய மகாமந்திரி சத்தியவானர், அரசி உமையாதேவி, அப்புறம் கலையரசி பாதுகாத்துட்டு இருந்தாங்க. திருவரந்தம் கோட்டைக்கு முன்னாடி செங்கோட்டையனை கொண்டு வரும்போது உமையாதேவியோட ஆக்ரோஷத்தை பார்த்து கோட்டையன் ரொம்பவே பயந்து போய் தன்னோட மரணம் எவ்வளவு கொடூரமா இருக்க போகுது, போகும்போது கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அரசர் ராமலிங்கரை கூப்பிட்டு, அரசே, அந்த உண்மையான மதுவாளின் உரிமையாளன் பெயர் மார்னஸ் அப்படின்னு சொல்றான். அப்போ உமையாதேவி ரொம்பவே ஆக்ரோஷமா நடனமாடி கோட்டையன் தலை வெட்டும் போது எல்லாருமே அவங்க குலதெய்வமான கொற்றவை தாய் தான் உமையாதேவியோட ரூபத்துல அவங்கள பாதுகாக்கத்த நினைச்சாங்க. உமையாதேவிக்காக அவங்க மனசுக்குள்ள கோயிலையே கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. போர் முடிஞ்ச அப்புறம் போர்ல நடந்த ஒரு சில விஷயத்த விவாதமா கொண்டு வராங்க. அப்போ கோட்டைபுரத்து மக்களை எப்படி முத்துவும் கலையரசரும் அவங்க கூட கூட்டிட்டு வந்தாங்கன்னு கேட்ட போது, ஆசிரமத்துல குருவான கார்த்திகேயர் அவங்களுக்கு இந்த பணியை கொடுத்தாங்கன்னு, கோட்டைபுரம் சென்று கோட்டையனுக்கு எதிராக இருக்கவங்கள ஒண்ணு சேர்க்கணும், ஒண்ணு சேர்த்து அவங்கள தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு சொன்னாங்க. அதன்படி கோட்டையின் மேல அதிருப்தியில் இருக்கவங்களை கண்டுபிடிச்சு அவங்கள அவங்களோட படை வீரர்களா மாத்துனாங்க. கடைசி வரைக்கும் அவங்க யாருன்ற உண்மையை சொல்லவே இல்லை. கோட்டையன் போர் எடுத்து வரான்னு தெரியும் போது அவங்க படையை திரட்டி வரும்போது தான் அவங்க யாருன்னு உண்மையை சொன்னாங்க. அருமையான வீரத்தை வெளிக்காட்டிய கலையரசிக்கும் புத்தி கூர்மை வெளிக்காட்டிய இனியனும் பாராட்டப்பட்டனர். விவாதம் போயிட்டு இருந்த நேரத்துல கோட்டையின் மகன் செங்கோட்டையன் வந்திருக்கிறதா காவலாளி சொன்னான். என்னன்னு தெரிஞ்சுக்க அவனை உள்ள கூப்பிட்டாங்க. செங்கோட்டையனும், இங்க திருவரந்தம் அரசர் இருக்கீங்க, கலை உலக அரசர் இருக்கீங்க, ரெண்டு நாட்டுக்கு நடுவுல தான் கோட்டைபுரம் இருக்கு. யாராச்சும் ஒருத்தர் அவங்க நாட்டோட கோட்டைபுரத்தை நினைச்சுக்கிட்டா கோட்டைபுரத்து மக்கள் சந்தோஷப்படுவாங்க. நாங்களும் இப்போ சரியான நிலைமையில இல்ல அப்படின்னு சொல்லும் போது கலையுலக அரசர் கலைச்செல்வர் கோட்டைபுரத்தை தங்கள் நாட்டோட இணைச்சுக்கிறதா வாக்கு கொடுக்கிறாரு. தன்னோட தந்தையின் மரணத்துக்கு பழிவாங்க மார்னஸ் கூட கைகோர்த்தான் செங்கோட்டையன். மறுபடியும் ஒரு நாள் குன்றனூரை சேர்ந்த அந்த நபர் மலர்விழிய பார்க்க வந்தாரு. அப்போ மலர்விழி, இல்ல நீங்க பண்றது தப்பு, அரசர் ராமலிங்கர் அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லும் போது, என்ன அரச குடும்பத்தோட சேர்ந்து நீ துரோகி ஆகியான்னு சொல்லிட்டு மலர்விழி கிட்ட திட்டுறாரு. அப்புறம் மலர்விழி கிட்ட இருந்து ஒரு சில பொருள் வாங்கிக்கிறாரு. அதை பார்த்து மறுபடியும் இந்த முறை குறி தப்பாது, வர பௌர்ணமி அன்னைக்கு அரசர் ராமலிங்கரை கொல்ல திட்டம் போட்டிருக்கிறதா அந்த குன்றனூர் நபர் சொல்லிட்டு போறான்.
இத உடனே மலர்விழி தன் அண்ணன் முத்து கிட்ட சொல்றாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி குன்றனூர் மக்களுக்கும் அரசர் ராமலிங்கருக்கும் ஒரு விரோதம் ஏற்பட்டுச்சு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குன்றனூர்ல திருவிழா நடக்குது ரொம்பவே வழக்கமான விஷயம். அந்த வருஷமும் திருவிழா ரொம்பவே அமோகமா நடந்துச்சு. அப்போ அம்மன் வந்து ஆபத்து அப்படின்னு ஒரு அருள்வாக்கு கொடுக்குறாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க குன்றனூர் மக்கள் பார்த்த போது இந்த வருஷம் வரப்போற மழை பெரிய அபாயத்தை உண்டு பண்ண போகுது, அது இருந்து காப்பாத்ததான் அம்மன் நமக்கு அந்த மாதிரி ஒரு அருள்வாக்கு கொடுத்திருக்கிறதா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு அரசர் ராமலிங்கர் கிட்ட குன்றனூர் தலைவரும் இன்னும் ரெண்டு பேர் போறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட அரசர் ராமலிங்கர் அவர் பக்கம் ஜோதிடம் பார்க்கும்போது இப்ப வரப்போற மழை குன்றனூர் மட்டும் இல்ல, மொத்த திருவரந்தத்தையே உடைக்க கூடும்னு தெரிய வருது. உடனே புதிய புதிய அணைகள், புதிய புதிய மழைநீர் வடிகால்வாய்களை உருவாக்கி பழைய அணைகளை திருப்பி கட்டுமானம் செய்யும்படி ஆணையிட்டாரு. எல்லா இடத்துலயும் வேலைகள் வேகமா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா குன்றனூர்ல மட்டும் வேலை அந்த அளவுக்கு நடக்கல. சந்தேகப்பட்டு அரசரை பார்க்க குன்றனூர் தலைவர் போகும்போது அரசருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால அரசரை பார்க்க முடியல. அதனால அந்த பகுதி அமைச்சரை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அணையின் வலிமையானது அதிகரிக்கப்பட்டது. மழைக்காலம் தொடங்கியது. மழை பெய்ய தொடங்கியது. எல்லா இடத்துலயும் சரியான மழை. ஆனா எங்கேயும் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா குன்றனூர்ல மட்டும் அணை அவ்வளவு வலிமை இல்லாதனால மழையில அணை உடைஞ்சி ஊருக்குள்ள வெள்ளம் வந்து நிறைய மக்கள் இறந்து போயிட்டாங்க. அவங்க மக்களோட இறப்புக்கு காரணம் அரசர் ராமலிங்கர் தான் தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொன்ன அப்புறம்தான் மீண்டும் குன்றனூர்ல வந்து திருவிழாவை நடத்துவோன்னு சபதம் எடுத்தாங்க குன்றனூர் மக்கள். ஆனா அந்த அணையை கட்டின அதிகாரியும் அந்த பகுதி மந்திரியும் கோட்டையன் கிட்ட கையூட்டு வாங்கிட்டே தான் வேணும்னே அணைய பலவீனமா கட்டினாங்க. இதனால அரசர் ராமலிங்கருக்கு எதிர தன்னோட நாட்டிலேயே ஒரு படையை திரட்டி வச்சிருந்தான் கோட்டையன். இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இளவரசர் முத்து குன்றனூர் பிரச்சனையை தீர்க்க போனாரு. முத்து அங்க போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அணையை கட்டிய அதிகாரியையும் அந்த துறை மந்திரியையும் கூட்டிட்டு குன்றனூர் நோக்கி போறாரு அரசர் ராமலிங்கம். குன்றனூர்ல முத்துவை பலி கொடுக்க கைது பண்றாங்க. ஆனா மலர்விழி எதுவுமே பேசாம மௌனமாவே இருக்காங்க. ஒருவேளை மலர்விழி பேச்சை கேட்டு இங்க வந்து தப்பு பண்ணிட்டனோன்னு முத்து கொஞ்சம் வருத்தப்படுறாரு. இல்ல, நான் இங்க சாகக்கூடாது, நான் இங்க செத்தா இத்தனை வருஷமா தன்னோட அப்பாவான ராமலிங்கர் பொறுமையா இருந்ததுக்கான அர்த்தமே இல்லாம போயிடும். நான் இங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு அவரு ரகசியமா வச்சிருந்த கத்தி வச்சு அவரை விடுவிக்க நினைச்சிட்டு இருந்தாரு. வாள் முத்துவ பலி கொடுக்க கீழே வருது. அப்போ யாருமே எதிர்பாராத மாதிரி மலர்விழி போய் குன்றனூர் தலைவர் காலை புடிச்சு அவரை விட்டுற சொல்லி கேக்குறாங்க. ஆனா குன்றனூர் தலைவர் எதையுமே கேட்க விரும்பல.
அடுத்த முறை வாள் கீழே வரும்போது ஏய் நிறுத்துன்ற ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு எல்லாரும் பதறி போய் பார்த்த போது மலர்விழி குன்றனூர் தலைவரை கைது பண்ணி தலைவர் கழுத்துல கத்தி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முயற்சியும் பெருசா பலிக்கல. தான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா தான் உயிர் தியாகம் செய்ய நினைச்சு முத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க மலர்விழி. அரச குடும்பத்தோட சேர்ந்து மலர்விழியும் துரோகி ஆயிட்டா. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் பலி கொடுங்கன்னு குன்றனூர் தலைவர் கட்டளையிடுறாரு. அதற்கிணங்க வாள் மறுபடியும் ரெண்டு பேரையும் பலி கொடுக்க கீழே இறங்கி வருது. ஆனா யாருமே எதிர்பாராத மாதிரி அந்த வாள் காத்துல பறந்து போகுது. என்னன்னு பார்த்தா இளவரசர் முத்து மலர்விழி மூலம் கிடைச்ச நேரத்தை பயன்படுத்தி தன்னை விடுவிச்சுக்கிட்டாரு. அப்போதான் முத்து எல்லாத்தையும் சொன்ன அப்புறமும் அவங்க யாரும் நம்ப தயாரா இல்லை. அப்போ ஆசிரமத்துல இருக்கும் போது தன்னோட அப்பாவான ராமலிங்கர் கொடுத்த குறிப்புகள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுக்குறாரு. அதை பார்த்து ஒருவேளை முத்து சொல்றது உண்மையா இருக்குமோன்னு நினைச்சு குன்றனூரோட முக்கியமான ஆளுங்களை கூட்டிட்டு ஒரு ஆலோசனைக்காக போறார் குன்றனூர் தலைவர். அப்போ உண்மை பொய்ன்னு ரெண்டு சீட்டுகளை எழுதி சாமி கிட்ட வாக்கு கேட்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்போ சீட்டை குலுக்கி போடும்போது பொய் அப்படின்னு வருது. மறுபடியும் வாள் அவங்க ரெண்டு பேரையும் பலி கொடுக்க கீழே வருது. அப்போ குன்றனூர் தலைவர் நிறுத்து அப்படின்னு வேகமா கத்தி அந்த சீட்டை எழுதினவன போய் அடிச்சிட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்னு யாருக்குமே ஒண்ணும் புரியல. என்னன்னு கேட்ட போது இவன் துரோகி ஆயிட்டான் பாருங்க, ரெண்டு சீட்லுமே பொய் பொய் எழுதி வச்சிருக்கான்னு சொல்றாரு. உடனே குன்றனூர் மக்கள் அவன் மேல கோபப்படுறாங்க. எதுக்கு இப்படி பண்ணன்னு கேட்டும் போது, தலைவரே நீங்க மந்திரியாக திட்டம் போட்டீங்க, அதுக்காக இந்த பையன் இங்கிருந்து போகணும், ஏதோ பொடிய சொல்றதெல்லாம் கேட்டுட்டு சும்மா சீட்டுக்கு மாதிரி பண்றீங்களேன்னு சொல்லும் போது குன்றனூர் தலைவர் மறுபடியும் கோவப்பட்டு அவனை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் அவரை சமாதானப்படுத்தி, இந்த முறை நானே சரியா எழுதி போடுறேன், என் மேல நம்பிக்கை இல்லாதவங்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. யாருமே எதுவும் சொல்லாதனால தலைவர் அவர் கையால உண்மை பொய் அப்படின்னு ரெண்டு சீட்ல எழுதி போடுறாரு. இப்போ குழந்தை வந்து சீட் எடுத்த உடனே அதுல உண்மைன்னு இருந்துச்சு. அப்போதான் குன்றனூர் மக்களுக்கு முத்து சொன்னதுதான் உண்மை தெரிய வருது. இதோட அரசர் ராமலிங்கர் மகாமந்திரி சத்தியவாணர் கிட்ட மன்னிப்பு கேட்க குன்றனூர் மக்கள் போறாங்க. அப்போ அரசர் ராமலிங்கர் அந்த அணையை கட்டின அதிகாரியையும் அந்த பகுதி அமைச்சரையும் கூட்டிட்டு வந்திருந்தாரு. அவங்க ரெண்டு பேரையும் பலி கொடுத்தாங்க. அடுத்து வரப்போற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. வரப்போற சித்ரா பௌர்ணமிய ரொம்பவே விமர்சையா கொண்டாடணும்னு அனுமதி கேட்கிறார் அரசர் ராமலிங்கர். குன்றனூர் மக்களும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இளவரசர் முத்துவோட மேற்பார்வையில நடக்கும்னு சொல்லி அரசர் ராமலிங்கர் சொல்றாரு. கொஞ்ச நாள் கழிச்சு குன்றனூர்ல நடக்கிற வேலை எல்லாத்தையும் மேற்பார்வை செஞ்சு கலைவல்லூர் நோக்கி போறாரு இளவரசர் முத்து. அங்க கலையரசரோட காதலியான சங்கவிய பாக்குறாரு.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திருவிழா ரொம்பவே விமர்சையா நடக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி அரசர் ராமலிங்கர் முத்துவுக்கு இளவரச பட்டம் சூட்டினாரு. ஆதிரை பட்டணத்தை ஆண்ட முன்னாள் அரசர் குருபரர், அதாவது உமையாதேவியோட தந்தை மூலியமா கலையரசிய பெண் கேட்டு கலையுலர் போறாங்க. அங்க கலையுலர் அரசர் சம்மதிக்கிறாரு, கலையரசியும் சம்மதிக்கிறாங்க. இதனால முத்துவுக்கும் கலையரசிக்கும் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்றாங்க. கூடவே அப்படியும் மலர்விழிக்கும் இனியனுக்கும் கலையரசருக்கும் சங்கவிக்கும் ஒரே நேரத்துல மூணு கல்யாணம் குன்றனூர்ல பண்றதா முடிவெடுத்தாங்க. ஏற்கனவே செங்கோட்டையன் மார்னஸ் கூட கை கோர்த்திருந்தான். இந்த கல்யாணத்தை சீர்குலைக்க மார்னஸும் செங்கோட்டையனும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது என்னன்னா, குன்றனூர் முழுக்க செங்கோட்டையன் மார்னஸோட ஆளுங்களை கூட்டிட்டு போய் குண்டுகளை வைக்கணும். அந்த குண்டெல்லாம் வெடிச்ச அப்புறம் மொத்த குன்றனூர் மலையே தீக்கு இரையாகும். இதனால செங்கோட்டையன் திருவரந்தத்தோட அடுத்த அரசன் ஆகலாம், மதுவை திருப்பி விற்கலான்னு கணக்கு போட்டு வராங்க. மறுநாள் மூணு திருமணத்தையும் பார்க்க மக்களும் நட்பு நாட்டு அரசர்களும் குன்றனூர் நோக்கி வந்திருந்தாங்க. முதல்ல மலர்விழிக்கும் இனியனுக்கும் திருமணம் நல்லபடியா முடிஞ்சது. அடுத்து முத்துவுக்கும் கலையரசிக்கும் திருமணம் விமர்சையா நடந்தது. அடுத்து கலையரசருக்கும் சங்கவிக்கும் திருமணம் முடிஞ்சது. ஆனா எந்த குண்டுமே வெடிக்கல. ஏன்னு தெரிஞ்சுக்க செங்கோட்டையன் குன்றனூர் நோக்கி வரும்போது அங்க மார்னஸையும் கூலிப்படைகளையும் புடிச்சு வச்சிருந்தாங்க. செங்கோட்டையன் அமைதியா வந்து ராமலிங்கர் பக்கத்துல நின்னு மார்னஸ பார்த்து வஞ்சகமா சிரிச்சான். எல்லோரையும் பலி கொடுக்க மக்கள் சொல்றாங்க. ஆனா சத்தியவாணர் முன் வந்து, இப்போ இங்க ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு, ரெண்டு நாள் கழிச்சு பலி கொடுங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அரசர் ராமலிங்கரும் அந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு பலி கொடுக்க சொல்றாரு. யாராலையுமே பிடிக்க முடியாத மார்னஸ் எப்படி பிடிபட்டான், இதுக்கு செங்கோட்டையன் என்ன பண்ணான்னு எல்லார் மனசுல இருந்துச்சு. இந்த கேள்வியை கலையரசி தன்னோட கணவனான முத்துக்கிட்ட கேட்கும் போது அன்னைக்கு இரவு திட்டம் போட்டுட்டு மார்னஸ் கடல் வழியா போனான். அப்போ செங்கோட்டையன் உடனே போய் கலங்கர அதிகாரி கிட்ட சொன்ன உடனே அவரும் அபாயமணி அடிச்சாரு. கடற்படை அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில ஈடுபட்டாங்க. அப்போதான் மார்னஸ் பிடிபட்டான். உடனே செங்கோட்டையன் அரண்மனைக்கு வந்து சொன்ன போது நாங்க யாருமே நம்பல. ஆனா மார்னஸ் பிடிபட்டான்னு தூது வந்த அப்புறம் தான் நாங்க எல்லாரும் நம்பணும். அந்த கூலிப்படையை பிடிக்க அரசர் ராமலிங்கர் உத்தரவிட்டாரு. ஆனா செங்கோட்டையன், அரசே அவங்க யாருன்னே தெரியல, இது வரைக்கும் அவங்கள நான் பார்த்தது கூட இல்ல, அவங்க எல்லாருமே ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்றான். அப்போ என்ன பண்ணலான்னு பேசும்போதுதான் குன்றனூர்ல குண்டுகளை பதுங்கின அப்புறம் வேலை சரியா முடிஞ்சதான்னு பார்க்க அவங்க எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க. அந்த நேரத்துலதான் நம்ம அவங்கள பிடிக்க முடியும்னு செங்கோட்டையன் சொல்றான். அதனால அரசர் ராமலிங்கர் உண்மையான குண்டுகளை மாத்தி போலியான குண்டுகளை செங்கோட்டையன் கிட்ட கொடுத்தமிச்சாரு. அவனும் அந்த போலியான குண்டுகளை மாத்தி வச்சான். அந்த போலியான குண்டுகளை கைக்கூலிகள் பதுக்கி ஒண்ணு சேரும் போது சரியா அவங்கள பிடிச்சிட்டாங்க.
இப்போ மார்னஸ தூக்குல போடும்போது ஏதாவது சொல்லணுமா, கடைசி ஆசை ஏதாச்சும் இருக்கான்னு கேட்கப்பட்டது. அப்ப மார்னஸ், இது முடிவில்லை, இது தொடக்கம் அப்படின்னு சொல்றான். மார்னஸையும் தூக்குல போட்டாங்க. அன்னைக்கு இரவு செங்கோட்டையன் அவன் வீட்டுக்கு வந்து ஒரு திட்டத்தை போட்டான். எங்க அப்பா கோட்டையனுக்கு ஆயுதத்தை கொடுத்து போருக்கு அனுப்புனது மார்னஸ். அங்க அவரை கொலை பண்ணது திருவரந்தம் அரச குடும்பம். அதனால்தான் ஒரு எதிரி கையால இன்னொரு எதிரிய கொலை பண்ண வச்சேன். மீதி இருக்கிற திருவரந்தம் அரச குடும்பத்தை நான் கொல்றேன்னு ஒரு திட்டத்தை போட்டான் செங்கோட்டையன். இப்போ கதைக்களம் நடக்கும் இடத்துல இருந்து ஒரு ஏழு வருஷம் முன்னோக்கி செல்வோம். அந்த ஏழு வருஷத்துல அரசர் ராமலிங்கரும் அரசி உமையாதேவியும் அரசர் பதவியிலிருந்து விலகி முத்துவை அரசனாக்கி கலையரசிய அரசியாக்குனாங்க. இந்த ஏழு வருஷத்துல முத்துவுக்கும் கலையரசிக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது. கலையரசருக்கும் சங்கவிக்கும் பிறந்த மகனுக்கு கலைச்சுந்தரம்னு பேர் வச்சாங்க. சுந்தரர் தன் அப்பா அம்மா விட தன் மாமனான முத்துக்கிட்டையும் தன் அத்தையான கலையரசி கிட்டமே ரொம்பவே பாசமா இருந்தாரு. முத்துவுக்கும் கலையரசிக்கும் குழந்தை இல்லைன்ற குறைய இவரு போக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் முத்துவுக்கும் கலையரசிக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனுக்கு சேதுபதினு பெயர் வைக்கிறாங்க. மகனோட கல்விக்காக கலையரசர் தான் கல்வி பயின்ற இடத்திலேயே குரு கார்த்திகேயர் கிட்ட போய் மகனை ஒப்படைக்கிறாரு. அங்க சுந்தரர் குரு புதல்வன் வல்லவன் கிட்டையும் சக மாணவன் துர்வாச்சாரியார் கூடவும் நட்பா பழகுறாரு. இப்போ நம்ம சுந்தரம், சேதுபதி, வல்லவன், துர்வாச்சாரியன் நாலு பேர் பார்த்தோம். இவங்களதான் நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லயே பார்த்தோம். அவங்கதான் இவங்க. இப்போ அப்படியே கதைக்களத்துல இருந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னோக்கி போவோம். இந்த நேரத்துல செங்கோட்டையன் நல்ல பெயர் வாங்கி எல்லாரோடைய ஆதரவையும் பெற்றான். தான் ஒரு மருத்துவ நிபுணன் சொல்லி ஒரு மருந்தாலையை தயார் பண்ணான். அந்த மருந்தாலையில நல்ல மருந்துகளோட சேர்த்து ஒரு நஞ்சையும் தயார் பண்ணான். இந்த நஞ்சை கொண்டு மொத்த திருவரந்தம் அரச குடும்பத்தையே பழிவாங்க நினைச்சான். சேதுபதி தன் தாத்தாவான ராமலிங்கர் கிட்டையும் தன் பாட்டியான உமையாதேவி கிட்டையும் ரொம்பவே பாசமா இருந்தான். நாட்களும் கடந்து போகுது. உமையாதேவியோட அப்பா ஆதிரை பட்டணத்தை ஆண்ட அரசர் குருபரர் இறைவனை சேர்ந்தார். ஒரு நாள் யாருமே எதிர்பாராத மாதிரி ஒரே நேரத்துல அரசர் ராமலிங்கரும் அரசி உமையாதேவியும் இயற்கை எழுதினாங்க. அரசரையும் அரசியும் அவங்களோட குலதெய்வமா பார்த்துட்டு இருந்த மக்களால அவங்கள மறக்க முடியல. அதனால அரசருக்கும் அரசிக்கும் கோயில்களை எழுப்பி அவங்கள வழிபட்டுட்டு இருந்தாங்க. வயது மூப்பு காரணமாக மகாமந்திரி சத்தியவானரும் இறைவனடி சேர்ந்தார். அரசர் ராமலிங்கர் அரசி உமையாதேவியோட பிரிவு சேதுபதியோட மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி இனிமே தான் மேல அன்பு செலுத்த யாருமே இல்லைன்ற நினைப்பு அவன் மனசுல நல்லாவே பதிஞ்சிச்சு. மகளோட நிலைமை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டார் அரசர் முத்து. அதனால தன்னோட குருவான கார்த்திகேயர் கிட்ட மகனை விட்டுட்டு வராரு. கொஞ்ச நாள் கழிச்சு குரு கார்த்திகேயர் கிட்ட இருந்து முத்துவுக்கு ஒரு செய்தி வருது. முத்து, வந்து உன் மகனை கூட்டிட்டு போ, எனக்கு சீடனாக இருக்க அருகதை உன் மகனுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், குரு கார்த்திகேயர் மனம் இறங்காமல் இருந்தார். வேற வழி இல்லாம சேதுபதிய அங்கிருந்து கூட்டிட்டு வராங்க.
சேதுபதி ஆசிரமம் விட்டு வெளியே போக முழு காரணம் வல்லவன் தான். ராமலிங்கர் உமையாதேவியோட இறுதி சடங்கு நடக்கும்போது வல்லவன் கோட்டைக்குள்ள வந்திருந்தான். அப்போ கோட்டையை பார்த்து மெய் மறந்து போய் தானும் அரசன் ஆகணும்ன்ற எண்ணம் வல்லவனோட மனசுல பெருசா வளர்ந்துச்சு. அப்பதான் சேதுபதிகள் நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு வல்லவன் ஒரு பொய்யான அன்பு கொடுத்து சேதுபதிய தன் பக்கம் வச்சிருந்தான். எங்க தன்னோட அப்பாவான குரு கார்த்திகேயர் சேதுபதிய நல்ல வழியில மாத்திட்டா அவனோட கனவு நிறைவேறாதுன்னு சொல்லிட்டு வேணும்னே சேதுபதிய சதி பண்ணி அந்த ஆசிரமம் விட்டு வெளியே அனுப்புனான் வல்லவன். மகனுக்கு கலையரசி அன்பு கொடுக்குறாங்க. சில அரச காரியங்களால முத்துவால சேதுபதிய பாத்துக்க முடியல. அதனால அப்பாவோட பாசத்துக்காக ஏங்கிட்டு இருந்த சேதுபதிக்கு கடைசி வரைக்கும் அது கிடைக்காம போயிடுச்சு. காலம் முன்னோக்கி போகுது, நேரமும் போச்சு. குழந்தையா இருக்கவங்க எல்லாருமே வீர வாலிபர்கள் ஆனாங்க. கலைவலரோட இளவரசர் ஆனாரு கலைச்சுந்தரம். வல்லவனும் துருவாச்சாரியாரும் திருவரந்தத்தோட உளவுத்துறையில சேர்ந்து செவ்வனே அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறமா அரசர் முத்து துருவாச்சாரியார பாதுகாப்புத்துறை துணை மந்திரியாவும் வல்லவனை சுகாதாரத்துறை துணை மந்திரியாவும் ஆக்குனாரு. செங்கோட்டையனுடைய நஞ்சை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வல்லவன் செங்கோட்டையனை தாம் பக்கம் வச்சுக்கிறான். அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு ஒப்பந்தம் நடக்குது. வல்லவன் கேட்கும் போது செங்கோட்டையன் அந்த நஞ்ச வல்லவனுக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த நஞ்சை பத்தி வெளியே சொல்லிடுவேன்னு மிரட்டி வச்சிருந்தான் வல்லவன். விட்டு போன இடத்தை பிடிக்க மதுவாலையின் பொறுப்பாளன் ரிக்கி வந்திருந்தான். வந்தவன் வல்லவன் கூட கூட்டு சேர்ந்துகிட்டான். தனக்கு உதவி செஞ்சா திருவரந்தமோட அரியணைய வல்லவனுக்கு கொடுக்கறதா வாக்கு கொடுத்தான் ரிக்கி. இதனால திருவரந்தத்துல மது வித்துட்டு இருந்தாங்க. ஆனா செங்கோட்டையனை வல்லவன் ஒரு பகடைக்காயா பயன்படுத்திட்டு இருந்தான். மதுவை பயன்படுத்தி சேதுபதிய வல்லவன் மதுவுக்கு அடிமையாக்கி தான் இஷ்டத்துக்கு பொம்மைய போல ஆட்டி வச்சுட்டு இருந்தான். சேதுபதி வச்சு அரியணை ஏற முடிவெடுத்தான் வல்லவன். ஒரு நாள் சேதுபதிக்கும் அரசர் முத்துவுக்கும் ஒரு பிரச்சனை வருது. சேதுபதி தன்னை அரசனா அறிவிக்கும்படி முத்து கிட்ட கேக்குறான். ஆனா அரசர் முத்து, உனக்கு அதுக்கான தகுதி இல்ல, அதுக்கான தகுதிய வளர்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இதனால ரொம்பவே கோபம் அடைஞ்ச சேதுபதி மது போதையில தன்னோட அப்பா முத்துவை கொலை பண்ணி தான் அரியணை ஏற போறதா ஏதேதோ உளறிட்டு இருந்தான். இது எல்லாத்தையுமே குருவான கார்த்திகேயர் கேட்டுட்டாரு. எங்க தன்னோட அரசன் ஆகணுன்ற கனவை தன்னோட அப்பாவான குரு கார்த்திகேயர் கலைச்சிட போறாருன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல செங்கோட்டையன் கிட்ட வாங்க நஞ்ச கலந்து வச்சான் வல்லவன். அதுல நஞ்சு இருக்குன்னு தெரிஞ்சும் ஒரு குருவா நான் ஜெயிச்சிட்டேன், ஆனா ஒரு அப்பாவா நான் தோத்துட்டேன்னு மன உளைச்சல்லையே குரு கார்த்திகேயர் அந்த முழு உணவையும் சாப்பிடுறாரு. சாப்பிட்ட உடனே வல்லவனுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. நீ நினைக்கிறது நிச்சயமா நடக்காது, உன்னால திருவரந்தம் அரியணையில உட்காரவே முடியாது, என்னோட சீடன் கையால நீ வதைக்கப்படுவாய் அப்படின்னு தன் மகனான வல்லவனுக்கு சாபத்தை கொடுத்து உயிர் தியாகம் செய்யறாரு. ஆனா அவர் உயிர் தியாகம் செய்யறதுக்கு முன்னாடி துரோகிகள் அப்படின்னு ஒரு குறியீடு வச்சுட்டு போறாரு. அந்த குறியீட முத்துவும் கலையரசனும் பாக்குறாங்க. யார் அந்த துரோகிகள்னு குழம்பி போயிருக்கும் போதுதான் உளவாளியான அன்பரசன் தான் சேகரிச்ச செய்திகளை கொண்டு வந்திருந்தாரு. நாட்டுல குற்றச்செயல்கள் அதிகமாயிடுச்சு. அத்தோட பனைப்பால் தென்னம்பால் விற்பனையும் கம்மியாயிடுச்சு. என்னன்னு பார்க்க உளவாளி அன்பரசனை அரசி கலையரசி அனுப்புறாங்க. அப்போ உளவாளியான அன்பரசன் செய்தியை சேகரிச்சுட்டு அரசர் முத்துவை பார்க்க வராரு. அப்பதான் உங்களோட அப்பாவான ராமலிங்கர் அம்மாவான உமையாதேவி ரெண்டு பேரும் சேர்ந்து தடை பண்ண மதுவை மீண்டும் செங்கோட்டையன் திருவரந்தத்துல வித்துட்டு இருக்கா. ஆனா இதுக்கு பின்னாடி யாரோ பெரிய ஆள் இருக்காங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்றான். அப்போ திடீர்னு காவலாளி வந்து செங்கோட்டையன் உங்களை பார்க்க வந்திருக்கான்னு சொல்றான். அப்போ அரசர் முத்து அன்பரசரை வெளியே காத்திருக்க சொல்றாரு. செங்கோட்டையன் வந்து மொத்த உண்மையும் சொல்றான். செங்கோட்டையன் என்ன சொல்றான்னு அரசர் முத்துக்கு ஒண்ணுமே புரியல. அன்பரசனை கூப்பிட்டு செங்கோட்டையனை கைது பண்ண சொல்றாரு அரசர் முத்து. இங்கதான் செங்கோட்டையன் அவனோட தந்திரத்தை காமிச்சான். சரணடையத்துக்கு முன்னாடியே வந்து அபாயம்னு வல்லவனுக்கு ஒரு செய்தி அனுப்பியிருந்தான். ஏன்னா எல்லா விஷயம் தெரிஞ்ச அப்புறம் கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஒருவேளை அரசர் முத்து இருந்தா தான் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா சிறையிலேயே வாழலான்னு முடிவு பண்ணான். ஒருவேளை வல்லவன் இருந்தா வல்லவன் பக்கம் சாஞ்சிக்கலான்னு முடிவெடுத்துதான் இதை செஞ்சான் செங்கோட்டையன். அரசர்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னது வல்லவனுக்கு தெரியாது. வல்லவனுக்கு செய்தி அனுப்புனது அரசர் முத்துவுக்கு தெரியாது. செங்கோட்டையன் கைதானதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட வல்லவன் சேதுபதிக்கு மதுபோதை அடிமையாக்கி, சேதுபதி இனிமே நீ அரசனாக வேற வழியே இல்லை, உங்க அப்பாவை கொலை பண்ணாதான் அரசனாக முடியும்னு சேதுபதியை தூண்டி விடுறான். சேதுபதியும் மதுபோதையில அப்பாவை கொலை பண்ண போறான். அந்த நேரத்துலதான் குன்றனூர் போன மலர்விழியும் இனியனும் வந்திருந்தாங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கும் போது சேதுபதி அந்த அறைக்குள்ள போறான். ஆனா அவங்க போறதுக்கு முன்னாடியே எல்லாரும் மயங்கி கிடந்தாங்க. அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல வல்லவன் நஞ்ச கலந்துட்டான். அரசர் முத்துவை கொலை பண்ண சேதுபதி வாளை இறக்கும் போது துர்வாச்சாரியர் வந்து காப்பாத்துறாரு. ரெண்டு பேருமே ரொம்பவே கடுமையா போர் புரியுறாங்க. ஒரு கட்டத்துல துர்வாச்சாரியார் சேதுபதியோட கன்னத்துல காயத்தை ஏற்படுத்தி சேதுபதிய மயக்கமடைய செய்யறாரு. அப்போ வல்லவன் பின்னாடி இருந்து வந்து துர்வாச்சாரியாரோட தலையிலே அடிக்கிறான். ஆனா துர்வாச்சாரியாருக்கு யார் அடிச்சதுன்னே தெரியல. அவரும் மயக்கம் போட்டு விழுறாரு. அப்போ வல்லவன் அந்த அறை முழுக்க எண்ணெயை ஊத்தி தீயிடுறான். சேதுபதியை தூக்கி எண்ணெயில போடலான்னு போடும்போது திருவரந்தம் வீரர்கள் உள்ள வந்துட்டாங்க.
அதனால சேதுபதிய நெருப்புல போட முடியல. கலையரசர் மகன் கலைச்சுந்தரம் அரசர் முத்துவை பார்க்க ரகசிய வழியில வந்துட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த அறையே தீ பிடிச்சு எரிஞ்சிட்டு இருந்தது. அவரால துர்வாச்சாரியரை மட்டும்தான் காப்பாத்த முடிஞ்சது. அந்த அறையை விட்டு ரகசிய வழியில போகும்போது இதுக்காக காரணமான யாரையும் நாங்க சும்மா விட மாட்டோம், எல்லாரையும் நாங்க பழி வாங்குவோம்னு ஒரு சபதம் எடுத்துட்டு போறாங்க. அரசர் முத்து, அரசி கலையரசி, துருவாச்சாரியர், மலர்விழி, இனியன், செங்குட்டுவன் எல்லாரும் தீக்கு இரையானாங்கன்ற செய்தி நாடெங்கும் பரவுது. மக்களும் கொந்தளிக்கிறாங்க. சேதுபதி தன்னை அரசனா நியமிக்கிறான். ஆனா மக்கள் அதுக்கு எதிரா நிக்கிறாங்க. அதனால ஒரு விசாரணை குழு அமைக்கிறாங்க. விசாரணை குழுவும் அவங்க அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அந்த அறிக்கையில எண்ணெய் கீழே வழிஞ்சு தெரியாம தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு அந்த அறைன்னு அறிக்கை வருது. இந்த அறிக்கை எல்லோருக்குமே வியப்பா இருக்கு. அவ்வளவு ஏன், வல்லவனுக்கே பெரிய வியப்பா இருக்கு. இந்த அறிக்கையை மாத்தினது செங்கோட்டையன். வல்லவனை பழிவாங்க தான் செங்கோட்டையன் இந்த காரியத்தை பண்ணான். அந்த தீப்பிடிச்ச அறையிலிருந்து தப்பிச்சு துருவாச்சாரியரும் கலைச்சுந்தரமும் குன்றனூர் போனாங்க. தங்களோட அரசர் முத்துவ கொண்ட சேதுபதிய தங்களால அரசரா ஏத்துக்க முடியாது. இனிமே குன்றனூர் எந்த நாட்டையும் சேர்ந்ததில்ல, நாங்க இனிமே தனியா வாழ போறோம்னு அறிக்கை விடுறாங்க குன்றனூர் மக்கள். தன்னோட நண்பனை கொலை பண்ண எல்லோரையும் பழிவாங்க கலையரசர் துருவாச்சாரியரோட சேர்ந்து செந்தமிழ் சேனாப்படை அப்படின்ற அமைப்பை குன்றனூர்ல நிறுவனாரு. எவ்வளவோ பாடுபட்டோம் வல்லவனால சேதுபதிய அந்த அரியணையிலிருந்து வெளியேற்ற முடியல. ஒருவேளை அவன் அப்பாவோட சாபம் நிஜமாவே பலிக்குமோன்னு நினைச்சு வல்லவன் ரொம்பவே வருத்தமா இருந்தான். இது வரைக்கும் நான் சொன்னது ஒரு சின்ன recap தான். என்னால ஒரே வீடியோல எல்லாத்தையும் சொல்ல முடியல. மேல காட்டுல பிளேலிஸ்ட் இருக்கு, எல்லா அத்தியாயத்தையும் பாருங்க. இனிமே வரப்போற கதையை தவற விட வேணாம்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கதை கேட்க பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களை இன்னொரு அத்தியாயத்தை பாக்குறேன்.